இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச முட்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, இந்த முட்டை குழம்பு எப்படி ஈஸியாக குயிக்காக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டுங்க முட்டையை வேக வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் 12 முட்டை வேக வச்சுருக்குறேங்க. எங்களுக்கு 8 முட்டைங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி பசங்களுக்கு 4 முட்டைங்க. ஒரு வடை சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுட்டுங்க எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. ஒரு 40 சின்ன வெங்காயங்க மொட்டு மொட்டை தொளிச்சு போட்டிருக்கிறேன். அது கூடவேங்க குட்டி குட்டியாக ஒரு 10 பல் பூண்டுங்க. அது கூடங்க 10 வரமிளகாய்ங்க. நாங்கள் காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்குவோங்க. கருவேப்பிலை தழை ஒரு கொத்துங்க. இதை நல்லாங்க அந்த எண்ணெயில் கருகருக்கு விடாமல் அந்த வெங்காயம் செவக்கிற வரைக்கும் பொறுமையாக வணக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வெங்காயம் மிளகாய் வணங்கினதுக்கப்புறங்க சீரகம் ஒரு ஸ்பூனுங்க, சோம்பு ஒரு ஸ்பூனுங்க, குருமிளகு வந்து 1/4 டீஸ்பூனுங்க, தக்காளி 2 தக்காளிங்க பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கிறேனுங்க. தக்காளி சேர்த்துனதுக்கப்புறங்க அதையும் கைவிடாமல் நல்லா கலரி எடுத்துக்கலாங்க. தக்காளி வந்து ஓரளவுக்கு வணங்கினா போதுங்க. ரொம்ப தக்காளி தொக்கு மாதிரியே வணங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறங்க அது கூட மல்லித்தூளுங்க பெரிய ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. அது கூடங்க கால் முடிக்கு கம்மியாக தேங்காய் பூ சேர்த்திக்கலாங்க. இஞ்சி வந்து ஒரு துண்டு இஞ்சிங்க. இஞ்சி வந்து வணக்கலிங்க, பச்சையாக தான் போட்டு அரைக்கிறேங்க. மொட்டு குழம்புக்கு கேஸுங்க, அதுக்காக நம்ம இஞ்சி பச்சையாக போட்டு அரைச்சா நல்லா இருக்குங்க. அதையும் நல்லா வணக்கி எடுத்துட்டுங்க. மஞ்சத்தூள் வந்துங்க 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. கூட 5-6 பொட்டுக்கடலை போட்டுக்கலாங்க. பொட்டுக்கடலை சேர்த்திட்டோம்னா குழம்பு கொஞ்சம் கெட்டியாக நல்லா இருக்குங்க. இதை ஆற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போங்க நம்ம வேக வச்ச முட்டை வெந்துருச்சுங்க. இப்போ அந்த ஓடெல்லாம் தொளிச்சுங்க முட்டையெல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுக்கலாங்க. முட்டையெல்லாம் தொளிச்சு எடுத்து வச்சு போட்டுங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாங்க. குழம்பு தாளிக்கிறதுக்குங்க ஒரு மண் பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாங்க. எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறங்க கடுகு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு வெடிச்சதுக்கப்புறங்க ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்திருக்கிறேங்க. கருவேப்பிலை தழை ஒரு கொத்துங்க. அதை நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் கருவேப்பிலை தழை ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறங்க 1/2 டீஸ்பூன் வந்துங்க வரமிளகாத்தூளுங்க. அதை எண்ணெயிலேயே நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் குழம்பு வந்து கலர்ஃபுல்லாக இருக்குங்க, அதுக்காக. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை அதுக்குள்ளே சேர்த்திக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணிங்க மிக்சி ஜாரை கழுவி நம்ம சேர்த்திக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கல்லுப்பு தாங்க நான் சேர்த்துறேன். உப்பு சேர்த்திட்டுங்க. இப்போ வேக வச்ச முட்டையெல்லாங்க லைட்டாக கத்தி வச்சு ஒவ்வொரு கோடாக போட்டுங்க. அப்போ தான் அந்த குழம்புல இருக்கிற உப்பு காரம் இந்த மசாலா இதெல்லாம் இந்த முட்டையில் இறங்குங்க. அதுக்கு ஒவ்வொன்றா கோடு போட்டுங்க. அதுக்குள்ளே குழம்புக்குள்ளே போட்டுடலாங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுங்க. மறுபடியும் ஒருக்கா உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம மூடி போட்டுங்க.
நல்லா குழம்ப ஒரு கொதி விடணுங்க. ஒரு 10 நிமிஷம். 10 நிமிஷம் கழிச்சுங்க இப்போது குழம்பு நல்லா கெட்டியாகி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. முட்டை வந்து ஏற்கனவே நம்ம வேக வச்ச முட்டை தாங்க. இது கூட நம்ம எந்த காய்கறியும் சேர்த்துல. குழம்பும் வந்து மிளகும் வந்து நம்ம எண்ணெயிலேயே நல்லா வணக்கி அரைச்ச மிளகு தாங்க. அதனால் தண்ணி அதிகமாக வைக்காமல் அளவாக நம்ம தண்ணி வச்சா போதுங்க. முட்டை குழம்பு ஒரே நிமிஷத்தில் சீக்கிரமாக ரெடி ஆயிருங்க. சூப்பராக முட்டை குழம்பு ரெடிங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.